நீங்கள் என்ன பார்க்க போறோம்னா VAD. விஏடினா ventricular assist device. Ventricular assist டிவைஸ்னால் இது வந்து மெக்கானிக்கல் பம்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து right ventricle, left ventricle problem ஆச்சுன்னா இது யூஸ் பண்ணுவாங்க. அது எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னா, அடியில் வென்ட்ரிகுலர் அடியில் வந்து ஹோல் மாதிரி யூஸ் பண்ணி இந்த பம்பை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த பம்ப் யூஸ் பண்ணுறதுனால வந்து பிளட் ஃப்ளோ வந்து அதிகப்படுத்த முடியும், ஹார்ட்டோட ஒர்க்லோட வந்து கம்மி பண்ண முடியும். இதில் வந்து மூணு டைப் இருக்குது: ஆர்வேடு, எல்வேடு, பைவேடு. ஆர்வேடுனா ரைட் வென்ட்ரிகுலர், எல்வேடுனா லெஃப்ட் வென்ட்ரிகுலர், பைவேடுனா ரெண்டுத்துலையும் யூஸ் பண்ணுவாங்க.
சரி, இப்போ நம்ம பார்க்க போகிறதுனா வேடோட டைப்ஸ். வேடில் டூ டைப்ஸ் இருக்குது. பல்ஸ் ரேட் ஃப்ளோ ஒன்று, நான் pulse rate flow. Pulse rate flow வந்து விட்டு விட்டு துடிக்கும். இதில் டூ சேம்பர்ஸ் இருக்குது, air chamber, blood chamber. Inflow வழியாக பிளட் போய் இன்லெட் வால்வ் ஓப்பன் ஆயிரும். பிளட் சேம்பரில் வந்து பிளட் ஃபில் ஆகி ஏர் சேம்பருக்கு வந்து போகும்போது கம்ப்ரெஸ் ஆகி இன்லெட் வால்வ் வந்து க்ளோஸ் ஆயிரும். அவுட்லெட் வால்வ் வந்து ஓப்பன் ஆகி அவுட்ஃப்ளோ வழியாக போய் அயோட்டாக்கு போயிடும்.
நான் பல்ஸ்டைல்னா இது continuous flow of the pump. இதில் வந்து ரெண்டு பம்ப் யூஸ் பண்ணுவாங்க, axial pump, centrifugal pump. Axial pump என்னன்னா, அது வந்து எந்த ஒரு வைப்ரேஷனும் இருக்காது அந்த பம்பில். அது வந்து ஈஸியாகவும் பிளட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன இண்டிகேஷன். இண்டிகேஷன் என்னன்னா bridge to recovery, bridge to transplantation, destination of therapy. வந்து காம்ப்ளிகேஷன் பார்க்க போகிறோம். இது வந்து என்னன்னா ஹெமரேஜ் ஆகும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.